அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. குலதெய்வ வழிபாடு முக்கியமாக ஏன் சொல்லப்படுறாங்க அப்படின்னா, குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வம் ஆகும். குலதெய்வத்தினை குலதேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் ஒரு கஷ்டம் எனில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்கள் துன்பங்களை போக்குவது உங்கள் குலதெய்வமே. நீங்கள் ஒருவேளை குலதெய்வ வழிபாட்டை மறந்திருந்தால் உடனடியாக குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். எல்லா சுபகாரியங்களும் நன்றாக நடக்கும். குலதெய்வத்தை பற்றியும் குலதெய்வத்தை வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மல மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சாதாரண கோயில்களுக்கு செல்லும்போது நம்ம தேங்காய் பழம் வாங்கி அர்ச்சனை செய்வது வழக்கம். ஆனால் குலதெய்வத்தை வழிபட செல்லும் போது கூடுதலாக ஒரு கடமையும் இருக்குது. நமது குலதெய்வம் கோயிலுக்கு சென்றதும் பொங்கல் வைத்து படையல் போட்டு வணங்கிய பின்னரே அர்ச்சனை செய்து திரும்ப வேண்டும். இதை செய்வதே முறையான குலதெய்வ வழிபாடாகும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்ற நேர்த்திக்கடனை செலுத்திட வேண்டும். குலதெய்வங்களான அய்யனார், முனீஸ்வரர், வேடப்பனர், கருப்புசாமி, எந்த எல்லை தெய்வங்கள் ஆகியவை ஆகும். இந்த காரியம் செய்தாலும் முதல்ல குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் நமக்கு கிடைக்காது. குலதெய்வங்களின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு போனாலும் எதிர்பார்த்த பலன் அனைத்தும் கிடைக்காது. ஒருவர் எந்த வழிபாடு செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் குலதெய்வ வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கவே கூடாது. தங்கள் குடும்பத்திற்கும் உறவினர்களுக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது வளமை வளமையான வாழ்க்கை கிடைப்பதற்காக மக்கள் வாழலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. குலதெய்வ வழிபாட்டில்லாமல் தொடங்கும் எந்த ஒரு செயலும் நன்றாக முடியாது. எனவே இவ்வழிபாடு எல்லாவற்றிற்கும் முதன்மையானது என்ற நம்பிக்கை மக்களிடம் சிறப்பாக சொல்லப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்கின்றனர். எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் முதல் வழிபாடு குலதெய்வத்திற்கு நடைபெறும். அதன் பிறகுதான் மற்ற நிகழ்ச்சிகளை துவக்குவதும் நாம் கூப்பிடாமல் உதவி செய்யும் குலதெய்வம் குலதெய்வம் கருத்தும் மக்களிடம் நிலவுகிறது. குலதெய்வத்தை மறப்பது பெற்றோரை மறப்பதற்கு சமமாகும். குலதெய்வ வழிபாடு பெரும்பாலும் ஒன்று அல்லது பல குடும்பங்கள், குலம், கோத்திரம் ஆகியவற்றால் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இது இஷ்ட தெய்வம் மற்றும் கிராம காவல் தெய்வமாக போற்றப்படுகிறது. குலதெய்வம் என்று கூறப்படும் தெய்வங்கள் அந்தந்த குடும்பங்களில் குருவினரில் ஒவ்வொரு சாதி பிரிவினரில் தோன்றி தங்கள் குலம் செழிக்க பாடுபட்டு தியாகம் புரிந்து இன்னல்களில் இருந்து காப்பாற்றாங்க. குலதெய்வம் என்பது புராண தொடர்பு கொண்ட தெய்வங்களாக பெரும்பாலும் அமைவதில்லை. குலதெய்வம் நம் என்பது நம்மை போலவே வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களாகவும் நம் பூர்வீகத்தை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க.
அவர்களையே நாம் குலசாமிகளாக போற்றி வழிபட்டு வருகை வழக்கமாக கொண்டிருக்கிறது. மதுரை வீரன், கருப்பண்ணசாமி, செல்லியம்மன் முதலிய தெய்வங்கள் எல்லாம் எப்போதோ மக்களாகவே வாழ்ந்தவர்கள் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்க சொல்றாங்க. அத்தகைய நம் முன்னோர்களோட சிலைகளை குலதெய்வங்களாக போற்றி வழிபட்டுகிறது. சமுதாயத்தில் ஒவ்வொரு குடும்பங்களின் வகைகளும் ஒவ்வொரு குலதெய்வம் கொண்டுள்ளது. குலதெய்வத்தை வழிபடும் ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர்கள் முழுவதும் அண்ணன், தம்பி, உறவு முறை பங்காளிகள் ஆவார். இவர்களுக்கு பெண் கொடுக்கவோ எடுக்கவோ மாட்டாங்க. பிறக்கும் குழந்தைகளுக்கு குலதெய்வம் கோயிலில் முதல் மொட்டையடித்து முடிக்காணிக்கை செலுத்துவது வழக்கமாக கொண்டிருப்பாங்க. சிலர் காது குத்துவாங்க. மேலும் வீட்டில் எந்த சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கு முன்னால் முதல்ல குலதெய்வ வழிபாடு நடத்திட்டு தான் துவங்குவாங்க. ஆண்டுதோறும் குலதெய்வ வழிபாடு நடத்துவதால் வீட்டில் நன்மையும் மகிழ்ச்சியும் சிறப்பாக நிலைத்து நிற்கும். குலதெய்வ வழிபாட்டை மாசி மாத மகா சிவராத்திரி அல்லது பங்குனி உத்திரம் நாளில் மேற்கொள்வது சிறப்பு என கருதப்படுகிறது. வழிபாடு முடிந்ததும் அங்கேயே சமைத்து உண்ட பின்னு வீடு திரும்புவது சிறப்பு வாய்ந்தது. குலதெய்வ வழிபாட்டில் நான்கு முறைகள் இருக்கு. உருவ வழிபாடு மற்றும் உருவில்லா வழிபாடு, ஆயுதங்களை வைத்து வழிபடுவது, நினைவு பொருட்களை வைத்து வழிபடுவது, ஆண்கள் மற்றும் வழிபடுவது, இரவில் ஆண்கள் மட்டும் வாயை கட்டி கொண்டு பூஜை செய்வது. குலதெய்வத்திற்கு முடிக்காணிக்கை செலுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முடிக்காணிக்கை இந்து சமயத்தில் குழந்தை பிறந்து ஓராண்டிற்குள் அல்லது மூன்றாவது வயதிலோ ஐந்தாவது வயதிலோ ஒற்றைப்படை வயதில் இருக்கும் பொழுது குலதெய்வ கோயில்களில் மொட்டை அடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அல்லது திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில், பழனி முருகன் கோயிலில் மொட்டையை போடுவது இந்துக்களின் தொன்ம நம்பிக்கையாகும். மொட்டை போட்டவுடன் குழந்தையின் தலையில் சந்தனத்தை பூச வேண்டும். இரட்டைப்படை வயதில் முடிக்காணிக்கை செலுத்தக்கூடாது. குலதெய்வத்திற்கு முடிக்காணிக்கை செலுத்துவதால் நம்முடைய அகந்தை அகன்று அடக்கம் பிறக்கிறது. தங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்குள் முடிக்காணிக்கை செலுத்துவதால் தங்கள் மனதில் உள்ள பாரமெல்லாம் இறங்கிவிடுவதாக சொல்லப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு கிராம மக்களையும் பங்காளிகளையும் ஒற்றுமைப்படுத்துகிறது. தொழில் நிம் நிமித்தியாக பல இடங்களில் பரவி இருக்கும் உறவினர்களை ஒன்று சேர்த்து காணும் வாய்ப்பை குலதெய்வ வழிபாடே ஏற்படுத்தி கொடுக்கிறது. மறைந்த முன்னோர் வழிபாடே காலப்போக்கில் குலதெய்வ வழிபாடாக மாறிய மாறியது அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாட்டின் மகிமை பற்றி சிலப்பதிகாரத்தில் கொல குறிப்பிடப்படுகிறது. குலதெய்வ வழிபாடுகள் நாடளவில் பலரும் வணங்கும் சக்தியுள்ள தெய்வ வழிபாடாக மாறியிருக்கலாம் என்று பரவில அறிஞர்கள் சொல்கிறாங்க. இறந்து போனவர்கள் ஆத்மாவுக்கு ஆற்றல் அதிகம் என்று சொல்லப்படுவதால் குலதெய்வ வழிபாடு முறை தோன்றியது. குலதெய்வம் வழிபாடு என்பது உலகின் பல நாடுகளிலும் இன்றும் நடைமுறையில் இருக்கு. வீரத்தோடு வாழ்ந்து வீர மரணம் அடைந்தவருக்கு நடுகல் வழிபாடு செய்வது சங்க காலத்தில் இருந்து தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கு.
அதில் இருந்து குலதெய்வ வழிபாடு உருவாகி இருக்கலாம் என்றும் கருதும் நிலவுகிறது. குலதெய்வத்தை யார் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வேண்டும் வரம் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை. மதுரை வீரன், கருப்பன் ஆகிய குல குலதெய்வங்கள் நடுகல் வழிபாட்டு முறையில் இருந்து வந்து உறுதிப்பட்டுள்ளது. இஷ்ட தெய்வ வழிபாடு போல் அல்லாமல் குலதெய்வ வழிபாடு என்பது நம் வாழ்வின் ஒவ்வொரு நிலையுடனும் பின்னணி பிணைந்துள்ளது. நீர் நிலம் தரும் ஐயனாரையும் நோயில் இருந்து காக்க மாரியம்மனையும் குலதெய்வமாக கருதும் வழக்கம் பின்னணியில் ஏற்படுகிறது. குலதெய்வ வழிபாடு அன்றாட தேவைகளை நிறைவேற்றுவதாக சொல்லப்படுகிறது. குலதெய்வத்தை விடாமல் வாரம் ஒரு முறையாவது குலதெய்வத்திற்கு சென்று விளக்கு போட்டு மன் மனதார நினைத்து வணங்குங்கள். நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். சுபகாரியங்கள் ஒன்று தடையில்லாமல் சிறப்பாக நடந்து முடியும். நோய்கள் நீங்குவதற்கும் பிள்ளை வரம் கிடைக்கவும் மழை பெய்யவும் மக்கள் குலதெய்வத்தையே பெரிதும் நம்புகிறாங்க. ஊருக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கைதான் கடந்த நூறு ஆண்டுகளில் கிராமங்களில் நடக்கும் குலதெய்வ வழிபாடுகள் மிக மிக வி விமரிசையாக நடத்தப்படுகிறது. குலதெய்வம் இருக்கும் இடத்தில் நிச்சயம் வேப்ப மரம் அல்லது வில்வ மரமாவது இருக்கும். காணிக்கை அளித்தல், மொட்டை போடுதல், தீ மிதித்தல், தீச்சட்டி எடுத்தல், தொட்டில் கட்டுதல், பொங்கலிடுதல் போன்றவற்றை குலதெய்வங்களுக்காக நாம் செய்கிற ஒரு நல்ல காரியங்கள். தமிழ்நாட்டில் இன்றும் தொண்ணூறு சதவீத குலதெய்வ கோயில் வழிபாடுகளில் பலியிடுதல் நடைபெறுகிறது. குலதெய்வங்களுக்கு இதிகாசாக அடிப்படை எதுவும் கிடையாது. குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருவோம். நம் குலத்தை கண்ணை போல் காத்தருள்வாள் குலதெய்வங்கள். நம்ம வழ வழக்கப்படி குலதெய்வத்துக்கு படையலிட்டு பிரார்த்தனைகள் செய்யலாம். சகல பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் நமக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்தால்தான் அனைத்து தெய்வங்களின் ஆசியும் அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதலில் பிள்ளையாரை வழிபட்டுவிட்டு தான் அடுத்தந்த தெய்வங்களை வழிபடுவோம். அப்படிதான் எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் முதலில் நாம் அனைவரும் வழிபட வேண்டியது குலதெய்வத்தை தான் என்கிறார்கள். ஆச்சரியமாக பெருமக்கள் நினைக்கிறாங்க. இஷ்ட தெய்வம் என்பதோ பரிகார தெய்வங்கள் என்பதோ நமக்கு பலன் கொடுக்க வேண்டுமென்றால் நாம் மறக்காம குலதெய்வ வழிபாட்டை செய்து கொண்டே இருக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்ய செய்யத்தான் இஷ்ட தெய்வங்களோ பரிகார தெய்வங்களோ நமக்கு நன்மைகள் வழங்குவாங்க. குலதெய்வம் என்பது புராண தொடர்பு கொண்ட தெய்வங்களாக பெரும்பாலும் அமைவதில்லை. குலதெய்வம் என்பது நம்மை போலவே வாழ்ந்து நம்முடைய முன்னோர்களாகவும் நம் பூர்வீகத்தை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அவர்களையே நம்ம குலசாமிகளாக போற்றி வழிபட்டு வருவதை வழக்கமாக நம்ம கொண்டிருக்கோம். குலதெய்வ வழிபாட்டில் குல முக்கியத்துவத்தை ஒவ்வொரு தருணத்திலும் மகான்களும் சித்திரபுரம் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறாங்க.
மதுரை வீரன், கருப்பண்ணசாமி, குழுமாயி அம்மன், செல்லியம்மன், பெரியாண்டிச்சி முதலியான தெய்வங்கள் எல்லாம் எப்போதோ வாழ்ந்தவர்கள் என்றும் மக்களுக்காகவே வாழ்ந்தவர்கள் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. குலதெய்வத்தை தினமும் வணங்க வேண்டும். குலதெய்வ கோயிலுக்கு மாதத்திற்கு ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை முதலியான நாட்களில் மறக்காமல் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலதெய்வ கோயிலுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு ஏதேனும் திருப்பணிகளை செய்யலாம். கோவிலை தூய்மைப்படுத்துதல், தண்ணீரை டேங்க் அமைத்து கொடுத்தல், சன்னதிகள் புதுப்பிக்க உதவுதல், மரக்கன்றுகள் நடுதல் போன்ற விஷயங்களை நம்ம செஞ்சால் நல்லதே நடக்கும். குலதெய்வ வழிபாடு செய்தால்தான் அனைத்து தெய்வங்களோட ஆசியும் நமக்கு கிடைக்கும் என்பதை நம்ம பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.